இல்லந்தோறும் வீடு வீட்டுக்கெல்லாம் வீட்டில் என்ன தேவையோ கொடுக்குறோம், குருநாதர் கொடுப்பார், அகத்தியர் பெருமான் கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க. வீடே கொடுப்பாரு, அது நமக்கு எல்லாம் தெரியும், நமக்கு கொடுத்துருக்காரு, அகத்தியர் அகமாக கொடுப்பாரு அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரிவிக்கிறதுல மகிழ்ச்சி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வீட்டில் தேவையை தான் கொடுப்பாருன்னு சொன்னால் வீடே கொடுக்குற சக்தி பெற்ற அகத்திய பெருமான் தான். அதுவும் அகத்தியர் அகமாக கொடுப்பாருன்னு எல்லாத்துக்கும் நம்ம வந்து சாட்சியாக இருக்கிறோம். இன்னும் நிறைய சாட்சிகள் இருக்குது.
வீடையும் கொடுப்பாரு, வீட்டுக்கு பேரையும் கொடுக்காரு, வீட்டு பேரையும் கொடுப்பாரு, வீட்டு பேரையும் கொடுப்பாரு.
ஆமாம், ஆமாங்கய்யா,
வீட்டு பேருக்கு நிகரான பேர் இருக்கா?
ஆமாம் ஆமாம்,
உங்களுக்கு வீடு கொடுத்தாரு, வீட்டுக்கு அகத்தியம்னு பேர் கொடுத்தாரு, உங்களுக்கு வீடு பேரும் கொடுக்க போகிறாரு.
கொடுக்க போகிறாரு.
ஆமாம், அது பெரும்பேர்.
அதுதான் அகத்தியம், அது பெரும்பேர். அந்த வீட்டுக்கு தேவை ஐயா அகத்திய பெருமான் சொல்லும்போது வீட்டுக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பாரு, வீட்டில் இருக்க கஷ்டங்கள்லாம் இல்லை, அதை விட பெரிய புண்ணியமும் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறது தான் நான் அதை சொன்னேன். ஐயா தான் அதுக்கு மேலே போய் குருநாதர் வந்து வீடு பேரையும் கொடுப்பாருங்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை சொல்லியிருக்காரு.
ஆமாம், இங்கே வீடு பேர் கொடுக்கக்கூடிய சபை தான் இது.
ஆமாங்கய்யா.
வீட்டுக்கு பேர் கொடுக்கதே பெரிய விஷயம்.
ஆமாம்.
அகத்தியம் அப்படின்னு பேர் வைக்கதே புண்ணியம் நிறைஞ்சவங்க தான் பேர் வைக்க முடியும். அகத்தியம்னா என்ன? ஒரு வார்த்தையா? கிடையாது. அதுதான் பிரபஞ்சம். அகத்தியத்துக்குள்ளே அத்தனை சித்தர்கள் அடக்கம், தேவர்கள் அடக்கம். சொல்லப்போனால் தேவாதி தேவர்கள்லாம் அகத்தியருக்குள்ளே அடக்கம். எப்போ வந்து சிவசபை ஆசானுக்குள்ளே பிரபஞ்சம் இருக்குன்னா அகத்தியருக்குள்ளே என்ன இருக்கும்? அண்ட சராசரமாக அவர் தான். அகத்தியம்னா யார் இருக்கா அதுக்குள்ளே? விஸ்வாமித்திரில் இருந்து, பாம்பாட்டி சித்தரில் இருந்து, 18 சித்தர்களில் இருந்து, தேவாதி தேவர்களில் இருந்து, தேவகணங்களில் இருந்து, ஈரேழு 14 லோகத்திலையும் உள்ள ஆற்றல்கள் வந்து அகத்தியங்க வார்த்தைக்குள்ளே அடக்கம். அகத்தியம் பரவி, அகத்தியம் வந்து பாரதம் முழுவதும் அகத்தியம் பரவின்னு சொன்னாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சிவநூலில் எடுக்கையில், ஜீவநாடியில் எடுக்கையில் அகத்தியம் பரவி அப்படின்னாங்க. பாரதம் முழுவதும் அகத்தியம் பரவி அப்படின்னா இந்தியா முழுசும். அப்போ வந்து என்ன அகத்தியம் வந்து பரவாமலாக இருக்குது அப்படின்னு ஒரு சின்ன ஐயப்பாடு. அகத்தியர் தெரியாத யார் இருக்கான்னா, ஆனால் சபை மூலியமாக பரவத அது பல யுகங்களில் அகத்திய பெருமான் பரவி இருந்திருக்காரு. இப்போ சும்மா குடிமை கிடுமையை வச்சுக்கிட்டு ரெண்டு ருத்ராட்சத்தை போட்டுக்கிட்டு அகத்தியர் சீடர்ன்ட்டு அலையுதவங்களும் இருக்காங்க. சிவசபையோட சீடர்கள் மாதிரி எங்கேயும் இல்லைன்னு அகத்திய பெருமான் சொல்லிட்டாரு. வேஷம் போடாமல் வேடதாரியாகவே ஆகிறது தான். அகத்திய மாதிரி எல்லாரும் மாறுச்சு. சிவமகா வாலை சித்தன் மாறினா யாரும் அகத்தியர் தானே. அகத்தியர் தான் சிவமகா வாலை சித்தர், சிவமகா வாலை சித்தர் தான் அகத்தியர். அவர் மாதிரி எல்லா சீடர்களும் மாறக்கூடிய விஷயத்தை நோக்கி தான் சபை பயணப்படுது. அப்போ வந்து அகத்தியம் பரவின்னா எல்லாரும் சிவசபை சீடர்களை ஆக போகிறாங்கன்னு அர்த்தம். அங்கங்கே ஆக போகிறாங்க. பாரதம் முழுவதும்னா இவன் திருச்சியில் ஒரு 5 கிளைச்சபை இருந்தால் போதாதா? திருச்சி நிறைஞ்சிராதா? சென்னையில் ஒரு 50 கிளைச்சபை இருந்தால் போதாதா? சென்னை நிறைஞ்சிராதா? பெங்களூரில் ஒரு 100 கிளைச்சபை இருந்தால் போதாதா? அந்த நகரம் நிறைஞ்சிராதா?
அப்படி இல் சபைகள் வந்து தெருதோறும் இருக்க போகுது. அங்கங்கே உள்ள நிலைகள் இப்போ அந்த வேறு ஆட்சி பண்ணதுக்கு வச்சுருக்காங்கல்ல, அது அந்த இது இந்த மாவட்டம் வட்டம் குட்டம் பெருவட்டம் அப்படின்னு வச்சுருக்காங்கல்ல, அது மாதிரி கிளைச்சபையோட ஆற்றல் இங்கே பிரபஞ்ச சபையோட ஆற்றல்கள் வரும் காலங்களில் அதுக்குண்டான ஆரம்ப தொடக்க பயணம்தான் இப்போ அகத்திய பெருமான் வந்து இந்த பிரயாசப்பட்டு, பேராசப்பட்டு கிடையாது, இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் அதோட இணைஞ்சு பயணப்பட்டு வாழும் கலையை கற்றுக்கிட்டு தான் சொல்லிக் கொடுக்கு, வேறு ஒன்றும் சொல்லிக் கொடுக்க. வாழும் கலையை நம்ம வாழும் இடத்த எப்படி சுத்தமாக வச்சுக்கணும், அதுதான் யுகம் மாற்றம். நம்ம இருக்கிற யுகம் வந்து வாழறதுக்கு தகுதியான யுகம் கிடையாது. நம்ம பிள்ளைகள் வந்து வளர்கிறதுக்கு உண்டான தகுதியான விஷயங்கள் அங்கே இல்லை. எப்போ பார்த்தாலும் புயல், பூகம்பம், நிலநடுக்கம் எல்லாம் ஏன் வருதுன்னா இயற்கை சீற்றமாகுது, அதனால் சுனாமி கினாமி எல்லாம் வருது. அப்போ அந்த இருக்கிற இடத்த நம்ம சரி பண்ண வேண்டாமா? அந்த பயணத்தை தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அது வாழும், அதுக்கு உடலுக்குள்ளே என்ன இருக்குது, உடலுக்குள்ளே என்ன இருக்கணும், இறைவனை நோக்கிய பயணத்தில் எல்லா அங்க அவயங்களும் எல்லாம் சரியாக இருக்கணும். அது இறைவன் எதுக்காண்டி கேமரா வச்சுருக்கான், எதுக்காண்டி அந்த நுண்ணு விஷயம் பொறிகளை எல்லாம் வச்சுருக்கான்னா, நல்லதை மட்டும் பார்த்து பயணப்படுறதுக்கு. மனுஷன் படைக்கிறது இதுலையேனா தீ பிடிச்சானா இங்கிட்டு ரோபம் வந்துக்கிறது, தண்ணி இருந்தால் அங்கிட்டு வந்துட்டு, கிடங்கு இருந்தால் தப்பி ஓடி போயிடுது. அப்போ இறைவன் எதுக்கு கொடுத்துருக்கான்? நல்ல விஷயங்களை கண்டு கெட்ட விஷயங்கள் பக்கம் போகாதேன்னு சொல்லி பொறியலை கொடுத்துருக்கான். நான் அங்கிட்டு தான் மயக்கம் இருக்குது, அங்கிட்டு தான் அது இருக்குது, இது இருக்குது, கிளர்ச்சி இருக்குன்னா அது போய் விழுந்துட்டு திருப்பி அது பொசுங்கி போயிடுது. அதே மாதிரி மனுஷனை வாழும் கலையை கற்றுக் கொடுக்குது. என்ன உள்ளே இருக்கணும், பொறியல் எதன்பால் செயல்படணும், காது எப்படி கேட்கணும், மெய் எப்படி உணரணும், ஸோ உள்ளுக்குள்ளே இருக்கிற வார்த்தைகள் எப்படி வெளியே வரணும், அது எல்லாம் வெளியே வரும். அது எல்லா விஷயங்களும் வெளியே வரும். ஆனால் அதை எப்படி வெளி பிரயோகம் பண்ணணும், உள் பிரயோகம் எப்படி வாங்கணும், பார்வை நிலையில் எப்படி பார்க்குது, இதுக்காண்டி வச்சு தான் பொறியல் குணநலங்கள் எல்லாத்தையும் நம்ம மாற்றி பார்த்து போகிறத விஷயங்களை சரி பண்ணத இடம். அது சரி பண்ணதை தான் சித்தர்கள் பார்க்காங்க. எல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் அதுதான். நீ அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காத, உனக்குள்ளே பாரு, உற்றுப்பாரு, மூச்சை பேச்சை குறை மூச்சை கவனின்னு சொல்லுதாங்கல்ல. அது நன்றும் தீதும் பிறதர வாரான்னு அதான் விழிப்புணர்வு நிலைகள். அடுத்தவங்க உனக்கு கொடுக்கறது கிடையாது, நீ நல்லா இருக்கல உனக்கு நல்லது நடக்கும் அப்படி போகிற சுருக்கமாக சொல்லி வச்சுருக்காங்க. வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க வாழ்ந்த காலங்களில் முன்னோர்களுக்கெல்லாம் சொல்லி வச்சதை திருப்பியும் சபை சொல்லுது. அப்போ சிவசபை சீடர்கள்னால் எப்படி இருப்பாங்கன்னா உயர் ஞானியாக இருப்பாங்க. உயர் ஞானியாக இருக்கையில் உயர் ஞானத்தை பரப்பியது அதுதான் அகத்தியம். அகத்தியம் வந்து பாரதம் முழுவதும் பரவ போகுதுங்கிறது உண்மை. அது வந்து அது இப்போ வந்து இந்த மூங்கில் வந்து அதை மாறி மாறி சொல்கிறது மாதிரி மூங்கில் வந்து பல வருடங்களாக பூமிக்கு அடியில் வந்து வேற வந்து பரப்பிக்கிட்டே இருக்குமா. பல கிலோமீட்டருக்கு கூட போகும்னு சொல்லுவாங்க. அரச மரம்லாம் 5 கிலோமீட்டருக்கு வேறு போடுன்னு சொல்லுவாங்க. சயின்ஸில் அப்படி சொல்லப்படுது. அது மாதிரி மூங்கில் வந்து திறமாக தண்ணி எங்கே இருக்கோ அது வரைக்கும் முதல்ல வேறு போடுமா. எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு வளர்ச்சி வந்து வளர லேசாக பூமியை விட்டு மேலே கிளம்புதுன்னா மூங்கில் புதராயிரும், அது போயிடும், போகிற பக்கம் போயிடும். இங்கே வந்து ரொம்ப கிடையாது. சைனா வேறு நாடுகள்ல எல்லாம் மூங்கில் வனங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் மூங்கில் அடியில் கூட யாரும் படுத்து உறங்க மாட்டாங்க. ஏன்னா அது சரட்டுன்னு வெளியே வரும். வெளியே வரையில மனுஷங்க உள்ளுக்குள்ளே பூந்துருன்னு சொல்லி மூங்கில் காட்டில் போய் யாரும் படுக்க மாட்டாங்க. அது மாதிரி வெளியே வரப்போகுது. அதுதான் கிளைச்சபைகள் அப்படி உருவாக போகுது. சரட்டு சரட்டு சரட்டுன்னு கலியுகத்தை கிழிச்சிட்டு தர்ம யுகமாக மலரப்போகுது. அதுக்காண்டி தான் எல்லா தயார் நிலையில் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் வந்து அங்கே கீ கொடுத்து, அங்கே எல்லாம் பெட்ரோல் போட்டு, இங்கே எல்லாம் டீசல் போட்டு, எல்லா விஷயங்களும் இங்கே ஃபுல்லாக சார்ஜ் போட்டு எல்லா நிகழ்வுகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. வெள்ளோட்டம் பார்த்துருக்காங்க, அது நல்லோட்டமாக ஓடிக்கிட்டு இருக்குது. அது பெரு ஓட்டமாக வந்து விழா பகிர்வில் இருந்து அதுக்கு பிறகு வளர்ச்சி வந்து அது வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சூட்சமத்தில் சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் அது வரை அதுக்கு பிறகு வளராதான்னு கிடையாது. சூட்சமத்தில் வளர்ந்து முடிச்சிருச்சு. நூல் கொடுத்தாச்சு, கிளைச்சபைகளை எப்படி அமைக்கணும்னு சொல்லி கொடுத்தாச்சு, சீடர்களை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாச்சு, மாற்று நிலைகள் உள்ளவங்ககிட்ட எப்படி மாறாமல் பயணப்படணும்னு சொல்லி கொடுத்தாச்சு, வேற்று கிரகங்களில் இல்லை இங்கே இருக்கக்கூடிய வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளே எப்படி வாழும் கலையை கற்றுக் கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக, கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக வாழும் கலையை வந்து கற்றுக் கொடுத்துருக்காரு. எல்லாரும் வந்தவங்கெல்லாம் வாழ்ந்த விஷயங்களையெல்லாம் இங்கே திருப்பி உங்களை புதுப்பிக்கப்படுது. நீ பயணப்படையில் இப்படி இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க, இதை செஞ்சாங்க, அதை செஞ்சாங்க, நல்லது செஞ்சதுக்கு நல்லது கிடைச்சது, கெட்டது செஞ்சதுக்கு கெட்டது கிடைச்சது, உன் முன்னோர் செஞ்சதுகள் வந்து இப்படி நடந்தது, இது நடந்தது, அது நடந்ததுன்னு இங்கே வந்து பயிற்சி அளித்து அவங்கள தெளிச்சு கொடுத்து அவங்கள சீடர்களாக தேர்ந்தெடுத்து அவங்க கையில் கிளைச்சபைகளாக கொடுத்து அது பெருஞ்சபைகளாக மாற்றக்கூடிய பயணத்தை வந்து சபை தொடங்கிருச்சு. அதைத்தான் சொல்லுதாங்க. ஈரேழு 14 லோகங்களில் உள்ள ஆட்க படையெல்லாம் வந்து இங்கே தயார் நிலையில் இருக்குது. கலியுகத்தை தகர்த்து எறியுது. முருகப்பெருமான் 27,000 கோடி லோகங்களில் இருந்து படைபலத்தை வாங்கி இங்கே உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. அறுபடை ஆற்றலோட ஏழாவது மதபடை ஆற்றலும் இருந்தாலும் ஈரேழு 14 லோகங்களையும் தாண்டி 27,000 கோடி லோகங்கள். அப்போ சிவபெருமானுக்கு எத்தனை லோகங்கள் இருக்கும், அகத்திய பெருமானுக்கு எத்தனை லோகங்கள் இருக்கும், அன்னையர்களுக்கு எத்தனை லோகங்களுக்கும் இருக்கும், பரந்தாமனன் 10 அவதாரத்துக்கு அந்த அவதாரங்களுக்கு எத்தனை லோகங்கள் இருக்குது, எல்லாமே இங்கே தயார் நிலையில் அந்த சங்கு சத்தத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது சங்கு ஊதக்கூடிய தருணங்கள் வந்து எதுக்கு பிறகுன்னா இந்த வேல் பகிர்வு. அப்போ ஒரு பெரிய சங்கு ஊதுவார், பரந்தாமன் எடுத்து ஊத போகிறாரு. அதுக்கு பிறகு அடுத்த வருஷம் வர்ற பகிர்வில் இன்னும் அதோட பெரிய முரட்டு சங்காக எடுத்து ஊத போகிறாரு. அது ஈரேழு 14 லோகங்களையும் தாண்டி போகுது. அந்த விஷயங்கள்லாம் சூட்சமத்தில் நடக்க தான் சபை வளர்ந்துருச்சின்னு சொல்லுதாங்க. சபை தயார் நிலையில் இருக்குது. என்ன, நண்பர்களை கூட்டக்கூடிய சீடர்களை கூட்டக்கூடிய நிலையாக இருக்குது. எதிரிகள்லாம் வீழ்த்தப்பட்டு விட்டது. பிரபஞ்சம் பூரா இருக்கக்கூடிய எதிரிகள்லாம் நடுநடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர் ஆற்றல்கள்லாம் சித்த சபைன்னா ஓடி ஒளியுது. பிரபஞ்சத்தில் எங்கே போனாலும் அந்த ஆற்றல் தப்பவே முடியாது. கண்ணில் காமிச்சிட்டாங்கன்னா அது பஸ்பமாகிடுது. ஆத்தி பெருமான் அதை சொல்ல மாட்டார், இந்த கலியுகத்தில் ஏது அப்படின்னு சொல்லிடுவார். ஏன்னா அவ்வளோ நிகழ்வுகளும் சிவசபையிலிருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா போர்ப்படைகளும் இங்கே தயாராக இருக்குது. தர்ம யுகத்தை அழிக்க அழிச்சிக்கிட்டு இருக்குது சூட்சமத்தில் அப்படின்னு சொல்லி உயர்வான பயணத்தோடு பயணப்படுறது. சும்மா சிவகூரையில் வந்தோம், சாப்பிட்டோம், டிஃபன் சாப்பிட்டோம், கோமாதா பூஜையை பார்த்தோம், நமக்கு உண்டான இடர்களை களைஞ்சிட்டு போனோம், நமக்கு வராத தனநிலைகளை கேட்டுப்பட்டோம், நமக்கு வராத வேலை விஷயங்களை கேட்டப்பட்டோம், நமக்கு வராத அங்காவயங்களில் இருக்காத வேற்று மாற்று நிலைகளை கேட்டுப்படக்க மட்டும் வந்து சீடர்கள் இங்கே உட்கார்ந்துருக்கலை. யுகமாற்ற பயணத்துக்கு உண்டான போர் வீரர்களாக உங்களை தயார் பண்ணி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வேற்று மாற்று நிலைகளெல்லாம் கலந்தெரித்து உயர் உன்னதமான சீடர்களாக, உத்தமான சீடர்களாக, தனக்குன்னு வாழாமல் பிரபஞ்சத்துக்குன்னு வாழக்கூடிய சீடர்களாக, பிரபஞ்சத்துக்கு பணியாற்றும் போது பிரபஞ்சம் உங்கள் வீட்டில் உட்காந்து பணி ஆட்டிக்கிட்டு இருக்கு. அந்த ஆட்டிருக்குல்ல சொல்லுதாங்களா, எல்லாம் எங்கள் வீட்டில் உட்காந்து ஆட்டி அப்புறம் பிரபஞ்சம் தானே ஆற்றும். அப்படி ஒரு நிகழ்வை கற்றுக் கொடுக்குற இடமா, மொத்தத்தில் எப்படி வாழணும், வாழ தகுதியான இடமா எப்படி இந்த யுகத்தை மாற்றணும் அப்படிங்கிறத உயர் பயணத்தை நமக்கு மட்டும் இல்லாமல் இப்போ சொல்லுதாங்களா ஞானிகள், பெரிய பெரிய அறிவியலாளர்கள்லாம் சொல்லுதாங்கல்ல, நம்ம விட்டுட்டு போகணும் சுத்தமான காற்றை குழந்தைகளுக்கு விட்டு போகணும், சுத்தமான நீரை விட்டுட்டு போகணும், நீர் தேவைகள் வந்து எதிர்காலத்தில் அதிகமாக இருக்கும், தட்டுப்பாடாயிடக்கூடாது, அதுக்கு வனங்களை எப்படி உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு திட்டம் போடுதாங்கல்ல. அதெல்லாம் மாற்றம்தான், யுகம் மாற்றம்தான். அவங்களுக்குள்ளே இருந்து உயர்வான கருத்துக்களை சொல்லுது யாருன்னா பிரபஞ்சம்தான் சொல்லுது. நம்ம காவியோட வெட்டிட்டு சொல்லுதோம், அவங்க பேண்ட் ஷர்ட் போட்டு ஷூ போட்டு சாக்ஸ் போட்டு டை கட்டிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வேற்று மொழியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஞானியர்கள்லாம் என்ன சொல்லுதாங்க, யுகத்தை மாற்றணும்னா அதுவும் ஒரு யுகமாற்ற பயணம்தான். காடாக வளர்க்கணும், காடு வளர்த்தா மழை பெற முடியும் அப்படிங்கிறது பெரிய விஷயம். காடு ஒன்று வளர்க்கணுன்னா அதில் பல ஜீவராசிகள் இருந்து தவம் இருக்கும். அப்போ பல புண்ணிய நிகழ்வுகள் அதுக்குள்ளே நிகழும், அதுக்குள்ளே நீரை தேக்கி வைக்கக்கூடிய நிகழ்வு இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை வேற்று கிரகங்களில் இருக்கக்கூடிய நீரையெல்லாம் இங்கே பூமிக்கு வார்த்து தாரை வார்த்து கொடுத்து அது பிரபஞ்சம் சொல்றதுக்கு காரணமாக இருக்கும். உயர் சூட்சமங்கள்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அறிவியலை தாண்டி மெய்ஞானத்துக்குள்ளே இருக்கிற விஷயந்தான் விஞ்ஞானத்தில் அங்கங்கே பார்க்கப்படுது. மெய்ஞானத்தை வச்சு பார்க்கப்பட்ட விஷயங்களை எல்லாத்தையும் பார்த்துடலாம். விஞ்ஞானத்தை வச்சு அங்கே ஒன்று இங்கே ஒன்று போகக்கூடிய பச்சை எதுக்கு வருது, வானவில்லை எதுக்கு இத்தனை கலர் தெரியுது, அது வேணால் கண்டுபிடிக்கலாம். ஆனால் வானவில்லை போட யார் கண்டுபிடிச்சது யாருன்னா யார், இறைவனால் தான் முடியும். அந்த இறைவன் எப்படி எல்லாத்தையும் நிகழ்த்துகிறாரு அப்படிங்கிற சபை தான் இந்த சபை. இறைவனாக இருந்து நிகழ்த்தக்கூடிய சபை இது. விஞ்ஞானிகளுக்கு நம்மளை பார்த்தா ஒன்றும் தெரியாது. ஆனால் விஞ்ஞானிகள் எப்படி இருக்கான்னு சபையிலேருந்து பார்த்தா தெரிஞ்சிடும் அவனோட ஞானம் எவ்வளவு, அவன் எவ்வளோ தூரத்துக்கு தன்னை முன்னேற்றிக்கிட்டு வந்திருக்கான், பிரபஞ்சத்தில் என்ன என்ன விஷயம் இருக்குது, இவங்க என்ன கற்றுருக்காங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் சித்த சபையில் சாதாரணமாக அந்த 500 ரூபா சேரில் உட்காந்துட்டு பார்த்தா தெரிஞ்சு போயிடும். ஆனால் அங்கேருந்து சிவசபைக்குள்ளே இருக்கிற சூட்சமத்தை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இது அண்ட பிரமாண்ட நாயகன், அண்ட கோடி பெரும் ஆட்சி புரிபவன் இறைவன் இருந்து பிரபஞ்சத்தை இயக்கக்கூடியதை, பிரபஞ்சமாக இருந்து இயங்கக்கூடிய, பிரபஞ்சத்தோடு இயங்கி நம்ம போகக்கூடிய அற்புதமான நிகழ்வு வந்து யாருக்கும் தெரியாது. ஆனால் இங்கேருந்து எல்லாத்தையும் உற்று நோக்கிடலாம். இந்தந்த நாட்டில் என்னென்ன விஷயங்கள் நடக்கு, அப்போ இங்கே என்னென்ன தீய விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த நாடு இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி பொருளாதாரத்தில் இப்படி போயிடும், இந்த நாடு இப்படி வளர்ச்சி ஆயிரும், இந்தியா வந்து வல்லரசாக மாறும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டாலும் அதெல்லாம் சொன்ன இடம் சிவநூல். சிவஞான அந்த ஜீவன் ஆடிகளை இருந்து 10, 20 வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு சாட்சி இந்த சாட்சி பொருளாக இருக்குது, செவத்தில் ஒட்டியிருக்குல்ல. இது இன்றைக்கி சொல்லப்பட்ட விஷயங்களா? இதை பாருங்கள், இன்னும் 2000 3000 5000 ஆசிகள் இருக்குது. இது மாதிரி காலகாலமாக எடுக்கப்பட்ட ஆசிகள். அதில் எல்லாம் உயர் இருக்கிற ஆசி 5000 ஆசி இருக்கும். அதெல்லாம் உயர் உயர் சூட்சமங்கள்லாம் அடங்கியிருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒன்று படித்தா போதும். அதுக்கு தான் இங்கே அகத்திய பெருமான் ஒட்டி வைக்க சொல்லியிருக்காரு. சும்மா இங்கே வச்சுருக்குன்னா வளாகங்கள் பருகில எல்லா இடங்கள்லையும் இருக்கும். இன்னும் யூடியூப் சேனலுக்குள்ளே போகையில் இது மாதிரி ஆசிகள் இருக்குது. இப்பவும் வந்து சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க நூல் மூலியமாக. இதுக்கு மேலே என்ன சபைக்கு வந்து வேணும்? ஒன்றும் வேண்டாம், சொல்லதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சித்தர்கள். அதனால் இங்கே வந்து சொல்லது கட்டாயம் நடக்கும் அப்படின்னு பயணப்படுறவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. சரணாகதியோடு இருக்கிறவங்கள்ட்ட சரணடையுது சபைன்னு சொல்லி அடுத்து யாராச்சும் கேட்க போறீங்களா ஏதாச்சும்?
அகத்தீஷாய நமக. இந்த.